நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நாம் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறதெல்லாம் நான் Degree படிச்சிருக்கேன், Diploma படிச்சிருக்கேன். அப்போ ஏன் நீங்கள் Degree Diploma தான் படிச்சீங்க, ஏன் ஜென்ரல் ஒர்க்கில் வந்தீங்க அப்படின்னா, இல்லை இந்த வாய்ப்பு கிடச்சி இதில் வந்துட்டேன், இங்கே வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த வாய்ப்பு வந்து அதே கம்பெனியில் வந்து செப்பா நீ தான் Degree Diploma முடிச்சுக்கிற, உன் பேப்பர் கொடு, உனக்கு அதுக்கான வாய்ப்புகளை தரேன் அப்படின்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மிகப்பெரிய மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன மிஸ்டேக்குங்கிறத வந்து இந்த வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு கருத்துக்களை தெரிவிங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம நாட்டில் வந்து எஜுகேஷன் வந்து நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து பயங்கர எஜுகேஷனுங்க. அதுக்கான அவேர்னஸ் வந்து நிறையா இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் படிக்கிற இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் வந்து இன்ஜினியரிங் படிச்சுன்னா அந்த இன்ஜினியரே எல்லாமே பிடிச்சிட்டு ஓடாதீங்க. ஒருத்தர் என்னென்னா அக்ரி முடிச்சுக்கிறான்னா அக்ரியே பிடிச்சிட்டு ஓடாதீங்க. ஒருத்தவங்க என்ன அவன் அதை படிச்சுட்டான் அதில் முன்னேறிட்டான் வச்சுட்டான் அதே பண்ணணும்னு பண்ணிகிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன வருமோ அதை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் படிக்க முடியும், படிக்கிற விஷயத்தில் பாஸ் பண்ண முடியும். நீங்கள் அதில் அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வளர்த்துக்கிறதுக்காக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துகிட்டு இருக்கும். அதை விட்டு அந்த அண்ணன் இன்ஜினியரிங் முடித்தார் நானும் இன்ஜினியரிங் படிக்கிறேன், அந்த அண்ணன் அக்ரி முடித்தார் நானும் அக்ரி, அந்த அண்ணன் Degree பண்ண ஃபிசிக்ஸ் பண்ணார் நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வீம்புக்கு போய் மிளகா அரைச்சிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு என்ன வருமோ அதை பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு இன்றைக்கி வந்து அவன் பண்ணுறான் இவன் பண்ணுறான்னு ஓடு, அடுத்தவன் உனக்கு வந்து இன்றைக்கி வந்து அடுத்தவனை ஃபாலோ பண்ணுற லெவலு, நீ நாளைக்கு வந்து சுயமாக நீ நடக்க ஆரம்பிக்கும் போது நம்ம தப்பான வழியை தேர்ந்தெடுத்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்துட்டு உனக்கு மனசு கஷ்டப்படும். அதுக்கு அதன் பிறகு நீங்கள் வந்து ரிவர்ஸ் கியரில் வர முடியாது, ரிவர்ஸாக நடக்க முடியாது. ஸோ அதனால் வந்து அந்த +2 முடிச்சிட்டாவே ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து திங்க் பண்ணுற ஒரு மென்டாலிட்டி வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச போகிற வீட்டில் இது இல்லைப்பா அவன் படிச்சுக்கிறான் நீ இதை போனால் தான் நல்லா இருக்குன்னு சொன்னால் கூட நீங்கள் இல்லைப்பா நான் இதை பண்ணால் தான் எனக்கு கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பாக்கிட்டே உங்கள் அம்மாக்கிட்டே நீங்கள் ஆர்கியூ பண்ணி கரெக்டாக உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். அப்படிலாம் ட்ராவல் பண்ணால் தான் வந்து வெளிநாடுகளில் அந்த வீட்டுக்காரன் வெளிநாடு போயிட்டான் நீ வெளிநாடு போடா, இந்த அந்த வீட்டுக்காரன் போய் செட்டில் ஆகிட்டான். இங்கே வெளிநாடுகளில் வந்து நம்ம ஊர் வந்து எப்படி கவர்மெண்ட் ஜாபில் வந்து வாரிசு ஒரு காலகட்டங்கள்லாம் வந்து வாரிசு அப்போ வேலைன்னா பிள்ளைங்க அந்த வாரிசு வேலை தருவாங்களோ அதுமாரி வந்து வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணும்போது மாமா மச்சான் ஒர்க் பண்ணாலும் சரி தான், இல்லை அப்பா அண்ணன் தம்பிங்க ஒர்க் பண்ணாலும் சரி தான், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களே இங்கே நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே வந்துட்டுன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிறாங்களே தவிர இந்த ஃப்ரெஷ்ஷாக வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிகள் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னடா வெளிநாட்டு ஜென்ரல் ஒர்க்லையும் இப்படி ஆனான்னு கேட்காதீங்க. ஆமாங்க, ஒரு சில கம்பெனியில் வந்து கொஞ்சம் நேக்காக வேலை போகிற மாதிரி வர மாதிரி இருந்தால் அந்த சொந்தக்காரவங்களா ஒரு நான் என் பிகினிங்கில் வந்து 2011 ஒரு கம்பெனியில் வரும்போது பார்த்தீங்கன்னா மாமா மச்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 பேர் 25 பேர் ஒரு கம்பெனியில் இருந்தாங்க. அந்த 2011 அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி நல்ல கம்பெனி தான், அவன் சொந்தக்காரங்க ஃபுல்லாக வந்து ஈர்த்து போட்டுட்டாங்க.
ஒருத்தன் அந்த கம்பெனியில் சூப்பர்வைஸராக இருக்கிறானா இல்லை வந்து மேனேஜர் லெவலில் இருக்கிறானா அப்படின்னா அது நல்ல கம்பெனியாக இருக்கும்போது எல்லாமே சொந்த பந்தங்களால இழுத்து போட்டுருவாங்க, வச்சுருவாங்க. அதில் வந்து யாரோ ஒருத்தவங்களுக்கு தான் வந்து ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அதுமாரி தான் வெளிநாட்டு வேலையும் ஆயிடுச்சு. அதனால தான் நிறையா இளைஞர்கள் வந்துட்டு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும் உள்ளார நுழையிறாங்க. நுழைஞ்சிட்டு அவங்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த இளைஞர்கள்லாம் ஏன்பா இவ்வளோ கஷ்டப்பட வைக்கிறியே அப்படின்னு கேட்கும்போது என்ன படிச்சிருக்க வைக்கும்போது, ஏன்னா இன்ஜினியரிங் முடிச்சுக்கிறேன், ஆனால் நான் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலாம் முடிச்சிருக்கேன், அதில் எனக்கு கம்ப்யூட்டர்லாம் செம்ம நாலேஜ்னா, ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீச்சிங் ஸ்கில்டு வந்து பயங்கரமாக இருக்கும். சரி நல்லா தான் பேசுகிறான் வைக்கிறான், நல்லா படிச்சிருக்கானோ வைக்கிறானோ பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சம் மிஸ்டேக்ஸ் பண்ணிடுறாங்க. அது என்ன மிஸ்டேக் அப்படின்னா, அப்போ வந்து ஒரு கம்பெனியில் சரி ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு வந்துடுறாங்க. சரி அந்த வாய்ப்பில் வந்துட்டு இவங்க வந்து ஒரு மெக்கானிக்கல் முடிச்சிருக்காங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சிட்டு இருக்கும்போது வந்து மெக்கானிக் சம்மந்தமாக ஏதோ ஒரு ஷிப்யார்டு ஒர்க்கோ இல்லை வந்துட்டு ஒரு ஃபேக்ட்ரியிலோ ஏதோ வேலை கிடச்சிருச்சு. அப்படி வேலை கிடைக்கும்போது அங்கே உள்ள ஹெச்ஆரோ மேனேஜர்கிட்ட இவர் வந்து பேசும்போது நான் Degree Diploma முடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசுகிறார். அப்போ நம்ம இந்த ஸ்பீச்சிங் இங்கிலீஷ் ஸ்கில்டுலாம் நல்லா இருக்கிறதால வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓகே அந்த பையன் நல்லா படிச்சிருப்பான் போல வச்சிருப்பான் போல வந்து என்றைக்கோ ஒரு வருஷம் ஒரு 5-6 வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வருது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவங்க இல்லை Diploma மெக்கானிக்கல் முடித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பெனியில் ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ அந்த வேக்கன்சிக்கு வந்து நம்ம வெளியில் நான் ஆள் தேடுறதே இவங்க நம்ம கம்பெனியில் தான் நீங்களாம் படிச்சுக்கிறேன்னு சொன்னீங்களே, ஸோ உங்கள் பேப்பர் கொடுங்க, நான் வந்து உங்களை எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ தான் வந்து என்ன தெரியுதுன்னா, முதல் கோணை முற்றிலும் கோணைங்கிறது வந்து அங்கே தான் இவங்க குட்டுப்படும். இவங்க படிக்கும்போது என்னென்னா அரியர்ஸ் வச்சுருக்காங்க. நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களே தவிர அந்த பேப்பரில் அரியர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்ல கிடையாது. இவங்களும் வந்து பேப்பர்ஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது என்னென்னா, ஏன்பா அரியர்ஸ் வச்சுக்கிறியா, அரியர்ஸ் வச்சுனா நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம், உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்கும்போது இவங்க ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 5 வருஷம் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஒர்க் பண்ணிவிட்டு திரும்ப போய் அதை எழுதலான்னு பார்த்தாலும் ஒரு Degree டிப்ளமாவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பீரியட்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த அரியர் கிளியர் பண்ணணும், அதுக்குள்ளார பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பீரியட்ஸ் இருக்கும். ஒருவேளை இவங்களுக்கு டைம் இருந்தாலும் ஒரு அந்த சிலபஸ் கொஞ்சம் மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ வந்து இவங்க கண்டினியூவாக படித்து எழுதியிருந்தாங்க அப்படின்னா அந்த டைம் அரியர் கிளியர் பண்ணிடலாம். அதை விட்டுட்டு சின்ன ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்துக்கலாம் அங்கே போய் பார்த்துக்கலாம்னா உங்கள்கிட்ட எந்த ஒரு கிளியரன்ஸும் இல்லாமல் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்துட்டு இங்கே வந்து குறை சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அதான் சொல்லுவாங்க, சாவ போகிற நேரத்தில் சங்கர சங்கராங்கிறாங்கடா. அந்த எக்ஸாமில் வந்து 3 ஹவர் டைம் கொடுத்தாங்கன்னா 2.5 ஹவர் சும்மா உட்காந்துருப்பாங்க. அந்த ஹாஃப் அன் ஹவரில் வந்து அடிச்சு பிடிச்சி எழுதிட்டு இருப்பாங்க. அது மாதிரி வந்துட்டு நீங்கள் படிக்கும்போது வந்து சரியான முறையில் கோர்ஸ் கம்ப்ளீட்டடு இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வளர்த்துக்கிட்டு நீங்கள் வெளிநாடு வரும்போது உங்களுக்கான வாய்ப்புகள் வரும்போது அதான் என்றைக்குமே சொல்கிறேங்க, ஒரு வாய்ப்புங்கிறது வந்து சடன்லியாக வந்து ஃபஸ்ட்டு தலைமுறைகள், அதாவது சொந்த பந்தங்கள் இல்லாமல் ஃபஸ்ட்டு தலைமுறைகள் ஃபஸ்ட்டு தலைமுறை கல்வி படிப்பாக இருந்தாலும் சரி தான். ஏன்னா சரியான படிப்பு வந்து நம்ம தேர்ந்தெடுக்க தெரியாது. அதே ஃபஸ்ட்டு தலைமுறை வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு வராங்கன்னா என்ன கம்பெனி என்ன வேலை எப்படின்னு அவங்களுக்கும் தெரியாது. ஸோ எதை இது ஒரு பிளைண்டான ஒரு பகுதி தான்.
அந்த பிளைண்டான பகுதிகளுக்கு நம்ம வரும்போது நம்ம சரியான நம்மள்கிட்ட திறமை இருக்கணும், திறமைக்கான வேலைக்கு பேப்பர் இருக்கணும். இப்போ வந்து ஒரு வேலை நீங்கள் ஜென்ரல் ஒர்க்காக வேலைக்கு வரீங்க, சின்ன தற்காலிக வருமானத்துக்கு வரீங்க, உங்கள் உடம்புல வந்து தெம்பு இருக்கிற வரைக்கும் தான் வந்துட்டு அந்த வேலையை நீங்கள் வந்து இப்போ ஆக்டிவாக பார்த்துட்டு இருக்க முடியும், வச்சுட்டு இருக்க முடியும். இப்போ ஒரு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் வந்து நினச்ச நேரத்துக்கு போவார், நினச்ச நேரத்துக்கு வருவார். சடன்லியாக வந்து நான் எனக்கு லீவு அப்படின்னு சொல்லி போடுவார். அப்போ அது என்னடான்னு பார்த்தோன்னா அந்த அண்ணன் வந்து மெக்கானிக்கல் சம்மந்தமாக தான், மெக்கானிக் இன்ஜினியர் தான் முடிச்சிருக்காரு. ஆனால் அவர் ஒரு 2 மிஷினரி வந்து யூஸ் பண்ணுறாங்க. அவரை தவிர வேறு யாரும் ஆப்ரேட் பண்ண முடியாது. ஏன்னா வெளிநாடுகள் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில்டு இருந்துச்சுன்னா அந்த ஸ்கில்டுக்கான மரியாதை தருவாங்க. அதை விட்டுட்டு அவர் படிச்சிருக்காரு, அவரை தவிர அந்த மிஷினை வந்து ஆப்ரேட் பண்ண முடியாது. நிறைய பேர் இடையில வந்து இவரை தூக்கிடலாம்னு சொல்லி கூட போட்டாங்க. அந்த மிஷினரி வந்து வேறு எவனும் சரியாக ஆப்ரேட் பண்ண முடியாது. இவரே கூட ட்ரைனிங் கூட கொடுத்து பார்த்துட்டாரு. ஆனால் இவர் இருக்கிற வரைக்கும் இவர் தான் அந்த மிஷினை ஆப்ரேட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வரும்போது சரி ஒரு லீவ் எடுத்தால் போகிறான், சம்பளமே இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இவர் இஷ்டத்துக்கு போவார், இவர் இஷ்டத்துக்கு வருவார், அப்படி தான் இருக்கார். ஆனால் வேலையில் பர்ஃபெக்டாக முடிச்சிருவார். போய் 2 ஹவர் வேலை பார்த்தாலும் கரெக்டாக வேலை முடிச்சிருவார். அப்போ வந்து அதுக்கு காரணம் வந்து சரியான முறை படிப்பும் சரியான முறை திறமையும் தான் அவருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து புதுசாக நீங்கள் வரும்போது உங்கள் பேப்பர்ஸ் வந்து கிளியர் இல்லாமல் நான் படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன் சும்மா பெருமைக்கு இப்போ வெட்டி பந்தாவுக்கு பேசிக்கிட்டு திரும்ப பேப்பரை கொடுறாங்க போது பார்த்தா அரியர்ஸ் இருக்குது. அப்போ அரியர்ஸ் இருக்கும்போது எந்த கம்பெனியில் உங்களுக்கு வேலை தருவாங்க? இங்கே அப்புறம் நான் படிச்சிருக்கேன் வச்சிருக்கேன் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது யாரும் சிம்பத்தி கிளப்புற மாரி பேசுகிறது. ஸோ இது தவறான விஷயம். தப்பு நம்ம மேலே வச்சுக்கிட்டு அடுத்தவங்கள வந்து தப்பு சொல்லக்கூடாது, புரியுதுங்களா? ஸோ அப்போ வந்துட்டு நீங்கள் சரியான முறையில் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணாமல் நீங்கள் வெளிநாட்டுக்கு வந்துட்டீங்க. அப்போ வெளிநாட்டுக்கு வரும்போது நீங்கள் திரும்ப போய் எழுத முடியாது, சிலபஸ் மாறி இருக்கலாம், இல்லை உங்களுக்கு படிப்பு வந்து டச் விட்டு போயிருக்கலாம். ரெண்டாவது இங்கே வேலை செஞ்சு வேலை செஞ்சு உங்கள் மூளை மங்கி போயிருக்கலாம். ஏன்னா வெளிநாடுகளில் சென்ட்ரல் ஒர்க்காக வேலை செய்கிற நண்பர்களுக்கு சகோதரர்களுக்கு தான் தெரியும் நம்ம மூளைன்னு ஒன்று இருக்கா, இதை எப்படி யோசிக்கணும் வைக்கணும்னு கூட தெரியாது. அவ்வளோக்கும் ப்ரெஷர் இருக்கும். இதை முடிக்கல அதை முடிக்கல, அவன் வந்து பேசுவான், இவன் சூப்பர்வைசர் வந்து திட்டுவான், சேஃப்டி சூப்பர்வைசர் திட்டுவான், அவன் வந்து திட்டுவான், இவன் திட்டுவான்னு பயந்து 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 காலைல சரியான தூக்கங்கள் இல்லாமல் ஓடிக்கிட்டு வச்சுக்கிட்டு முதல்ல வந்துட்டு வெளிநாட்டு வேலைக்கு ஆசைப்படுற நண்பர்கள் வந்துட்டு இழக்க தயாராக இருங்க. எல்லாமே இழந்துருங்க. இந்த நம்ம படிக்கும்போது வந்துட்டு இந்த வகுத்தல் கணக்கு போடுவோம், ஃபைனலாக வந்து 0 வந்து விடுவோம். நீங்கள் எத்தனை வருஷம் ஓடினாலும் வந்து ஜென்ரல் ஒர்க்காக ஒர்க் பண்ணும்போது உங்கள் பேக்கெட் வந்து 0வாக தான் இருக்கும். அந்த வகுத்தல் கணக்கு மாரி ஈவு மீதின்னு வரவன் மீதி 0ன்னு கொண்டு வரணும்னு அந்த கணக்கு இருக்கும். நீங்கள் சின்ன வயசில் அந்த கணக்கெலாம் படிச்சிருப்பீங்க. அந்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0 கொண்டு வந்து விட்டால் தான் ரைட்டான ஆன்சர். இல்லைன்னா நீங்கள் அது வரைக்கும் வகுத்துக்கிட்டே வந்துக்கிட்டே தான் இருக்கணும். அப்படி வகுத்துக்கிட்டு வரும்போது நீங்கள் எத்தனை வருஷம் ஓடினாலும் வெளிநாட்டில் ஜென்ரல் ஒர்க்காக இருக்கிற வரைக்கும் உங்கள் பேங்க் பேலன்ஸ் 0வாக தான் இருக்கும். தப்பாக சொல்ல நினைக்கிறேன். அப்போ முன்னேறிக்காம வச்சுருக்காங்க அப்படின்னா அது வந்து 2ஆம் தலைமுறை 3ஆம் தலைமுறை வெளிநாட்டு வந்திருப்பாங்க. அவங்க அப்பனோட எக்ஸ்பீரியன்ஸு பிள்ளைக்கு இருக்கும், பிள்ளையோட எக்ஸ்பீரியன்ஸ் இன்னொரு பிள்ளைக்கு இருக்கும், அண்ணன் தம்பிக்கு இருக்கும். அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து முன்னேறி இருப்பாங்க. தவிர ஒரு ஃபஸ்ட்டு டைம் வந்து வெளிநாட்டுக்கு வரவன் வந்து ஃபஸ்ட்டு டிகிரி படிக்கிறவன் வந்து வெளிநாட்டுக்கு வரவன் வந்து சீக்கிரம் முன்னேற முடியாது. அந்த வகுத்தல் கணக்கு மாரி தான். ஒரு வேளை நீ படிச்சுட்டு வந்துட்டு உனக்கு வந்துட்டு ஒரு ஃபஸ்ட்டு டைம் வாய்ப்பு கிடைக்குன்னா கூட்டல் கணக்கு மாதிரி கொஞ்சம் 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 இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதே வந்துட்டு நல்லா படிச்சுட்டு உன் படிப்பு சம்மந்தமாகவே வேலை கிடச்சிருச்சு அப்படின்னா பெருக்கல் கணக்கு மாதிரி உன் வருமானம் வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை விட்டுட்டு Degree Diploma வந்து அரியர்ஸ் வச்சுட்டு இப்போ வருங்காலத்தில் வந்து ஊரில் படிச்சுட்டு இருக்க இளைஞர்கள் வந்து வெளிநாட்டு வேலை கிடச்சிருச்சு, அதனால் நான் படிப்பு தூக்கி போட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிகிட்டு இருக்காதிங்க. உங்களுக்கு பேப்பர் வந்து கிளியராக இருந்தால் மட்டும்தான் வெளிநாட்டில் வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். நீங்கள் ஜென்ரல் ஒர்க் வந்து அவன் வந்து ஜென்ரல் ஒர்க்காக இருந்தால் திடீர்னு மேனேஜர் ஆகிட்டான்டா எப்படின்னு தெரியல அப்படின்னா அவன் கரெக்டாக வந்து படிக்க வேண்டிய வயசில் கரெக்டாக படிச்சுட்டு வந்துருப்பான். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்பா அம்மா கைக்குள்ளேயே இருக்கும்போது எப்பா எனக்கு அரியர்ஸ் வந்துருச்சு, நான் கிளியர் பண்ணிட்டு வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நான் கிளியர் பண்ணிட்டு போனால் எனக்கு திரும்ப வந்து நான் விட்டதை வந்து பிடிச்சிருவோம்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து நீங்கள் அதை எழுதிட்டு பாஸ் பண்ணிவிட்டு அப்போ அந்த அரியர் எழுதும்போது எப்போ நான் அரியர் எழுதும்போது சும்மா கூட இல்லை, நான் ஏதோ வேலை பார்த்துட்டே படிக்கிறேன்ப்பா அப்படிங்கும்போது சரி விடு பிள்ளைக்கு புத்தி வந்துருச்சு போல படிக்கட்டும், இல்லைடா நீ போடா அப்படின்னு எந்த அப்பா அம்மா கழுத்து பிடிச்சலாம் வந்து வெளிநாட்டுக்கு தள்ள மாட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு படிக்கிற இளைஞர்கள் வந்து அரியர்ஸ் இல்லாமல் படிங்க. அரியர்ஸ் வச்சுட்டு நான் இந்த படிச்சிருக்கேன்னு யாரும் வெளியில் சொல்லாதீங்க, அதுக்கு நீங்கள் படிக்கலன்னு சொல்லிடுங்க. அப்போ அரியர்ஸ் கிளியர் பண்ணிட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் அதை நீங்கள் படித்த சம்மந்தம் வேலை போது ஊரில் கூட உங்களுக்கு வந்து சொந்தமாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஏன்னா யாருக்கு எந்த நேரத்தில் எப்படி டைம் சேஞ்ச் ஆகும்னு சொல்ல முடியாது. அது குட் டைமாகவும் இருக்கலாம், பேட் டைமாகவும் இருக்கலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக கற்றவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த டைமும் குட் டைம், என்றைக்கோ ஒரு டைம் வந்துடும். கஷ்டப்பட்டுக்கிட்டு கடவுளே கஷ்டம் எனக்கு மட்டும் ஏன் கொடுத்த அப்படின்னு கேட்கும்போது என்றைக்கோ ஒரு நாள் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் நம்ம கடவுளே தான் திட்டுவோம், என்ன எனக்கு மட்டும் கஷ்டத்தை கொடுக்குற, அவனும் ஜாலியாக இருக்கான் இவனும் ஜாலியாக இருக்கான். டே அந்த சாமி கடவுள் சொன்ன உனக்கு சரியான வாய்ப்புகள் கொடுத்தேன், உங்கள் அப்பா அம்மா கடவுளாக இருந்து உன்னை வந்து உங்கள் அப்பா அம்மா ரூபத்தில் வந்து உன்னை காவை காத்து உன்னை படிக்க சொல்லி உன்னை எல்லாமே பண்ண வச்சேன். நீ சரியான முறையில் அந்த டைம் நீ பயன்படுத்திக்கல, இன்றைக்கி வந்து கஷ்டப்படுற. ஸோ அதனால் என்னை குறை சொல்லாரா அப்படின்னு சொல்லி சாமி சொல்லும். ஸோ அதனால் வந்து நீங்கள் அப்பா அம்மா கையில் இருக்கிற போது நீங்கள் நல்லா படித்து முடித்து எக்ஸ்பீரியன்ஸ் வளர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஏன் ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து விப்ரோவில் வந்து பாண்டிச்சேரியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா தான் எங்கள் அப்பா அம்மா தான் எனக்கு காசு கொடுத்து அனுப்புவாங்க, இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் வளர்த்துக்கு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு சாட்டர்டே சண்டே லீவு, வெள்ளிக்கிழமை திருவண்டார் கோயில் விப்ரோ பிரான்ச்சில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு எப்படா வேலை முடியும்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்துட்டு பஸ்ஸு நானும் என்னோடய ஃப்ரெண்டு மாலிக் பஸ்ஸெல்லாம் வீட்டுக்கு வரோம். சனிக்கிழமை நான் வந்தாவே எங்கள் அம்மாவுக்கு ஐயோ இன்றைக்கி இந்த மாதம் இந்த வாரம் எவ்வளோ காசு கேட்க போகிறான்னு தெரியல அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கொஞ்சம் வயிற்ற இது பண்ணேன். நான் எங்கள் அம்மாட்ட தான் உரிமையாக காசு கேட்க முடியும். எங்கள் அம்மா அப்படி இப்படின்னு கடுவு டப்பா அந்த டப்பா அந்த டப்பா பால் காசு கீழ் காசு விவசாய குடும்பம் தான் போட்டு காசை வாங்கிட்டு ஓடிடுவேன். நான் வந்து எடுத்த சம்பளம் வந்து அங்கே வெளிநாடு வேலைக்கு வந்த பிறகு தான் நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்க ஆரம்பிச்சேன். ஊரில் வேலை பார்த்து நான் வந்து மோஸ்ட்லி வந்து அதிகம் பெரிய சம்பளம் கொடுத்தது கிடையாது. எங்கள் அப்பா அம்மாட்ட தான் காசு வாங்கினேன். ஸோ அப்பா அம்மா கைக்குள்ளே இருக்கும்போது நம்ம செல்ல பிள்ளைகள் அப்போ இருக்கும்போது நம்ம என்ன வேணுமோ அந்த டைமை நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம திரும்ப நம்ம லைஃப்பில் வந்து பேக்கப் பண்ணிக்க முடியும்.
அப்போ வந்துட்டு எங்கள் அப்பா அம்மா அன்றைக்கி கொடுத்த ஒரு ஊக்கமும் உந்துதலும் தான். எங்கள் அப்பா தான் எனக்கு வந்து ரோல் மாடலு. இது நிறைய வீடியோக்களில் கூட சொல்லியிருப்பேன். அவரை பற்றி தனியாக ஒரு வீடியோ நான் பண்ணுறேன். ஸோ அப்படிங்கும்போது அப்பா அம்மா கையில் இருக்கும்போது நம்ம நல்லபடியாக படித்து வச்சுக்கிட்டு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் வளர்த்துக்கிட்டு வெளிநாட்டு வேலைக்கு வரும்போது அவங்க சுமையை அவங்க வந்து நம்மளை பேக்கப் பண்ணிக்கிட்டே வருவாங்க. டக்குன்னு நம்ம வந்து வெளிநாட்டுக்கு வந்து நல்ல சம்பளம் வரும்போது நம்ம ஃபேமிலி க்ரோ பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு சடன்லேயே ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னா ஜென்ரல் ஒர்க்காக வந்தீங்கன்னா என்ன ஃபஸ்ட்டு என்ன வேலை சம்பளத்துக்கு வரீங்க, அதே சம்பளம் தான் 10 வருஷம் ஆனாலும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கம்மி சம்பளம் தான் ஏற்றுவாங்க அன்னைய பொருளாதார லெவலுக்கு. நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு டீ காஃபி விலை என்ன இருக்கோ, அடுத்த வருஷம் என்ன டீ காஃபி விலை என்ன இருக்கோ, அதுமாரி டீ காஃபிக்கு எப்படி விலை ஏறுதோ அந்த அளவுக்கு தான். இப்போ வந்து 10 ரூபா நம்மளோட டீ விற்றாங்களா, இப்போ 13 ரூபா இருக்குது. ஸோ அதுமாரி அந்த சம்பளம் இன்க்ரீஸ் பண்ணுற சம்பளம் வந்துட்டு நம்மளோட வந்து அன்றாட இன்கமிங் தான் சரியாக நம்ம என்ன சம்பளம் அனுப்புமோ அந்த சம்பளம் தான் அனுப்பிக்கிட்டு இருக்க முடியும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னீங்கன்னா, படிச்சுட்டு அரியர்ஸ் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸோடு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்புகளை வந்து எப்போனாலும் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது வந்து ஓவர் நைட்டில் ஒபாமாடா அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவாங்க பாருங்கள், அதுமாரி நீங்கள் வந்து ராஜாவாக மாறிடலாம். அப்படிலாம் இல்லாமல் நான் சும்மா அரியர்ஸ் வச்சு நான் டிகிரி முடிச்சேன், Diploma முடிச்சேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்றைக்கும் அடிமட்ட ஜென்ரல் ஒர்க்காக தான் வேலை பார்க்கணும். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் வராது. அது உங்களுக்கு பயணம் தர, வெளிநாட்டு வாழ்க்கையில் பயணமும் தராது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு படிக்கிற இளைஞர்கள் வந்து அரியர்ஸ் இல்லாமல் கிளியர் பண்ணிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வளர்த்துக்கிட்டு வெளிநாட்டு வேலைக்கு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஊரில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஏபிலிட்டி இருந்தால் கண்டிப்பாக ஊரில் பிஸ்னஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நிரந்தர வருமானம். வெளிநாட்டு வேலைங்கிறது வந்து உங்களுக்கு தற்காலிக வருமானம் தான். ஸோ இது வந்து நிறைய வீடியோக்களை சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம். அனைவரும் வாழ்க்கையில் சக்ஸஸ் பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.